விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Theni மாவட்டத்தில் சிறுவர்களுக்கு கஞ்சா விற்ற இரண்டு பெண்கள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். தேனி மாவட்டம் கண்டமனூரில் கஞ்சா விற்பனை அதிக அளவில் நடந்து வருகிறது. பெரும்பாலும் பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத சிறுவர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக பரவலாக குற்றச்சாட்டு உள்ளது. இதையடுத்து கண்டமனூர் போலீசார் டாஸ்மாக் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது டாஸ்மாக் கடை அருகே சந்தேகப்படும்படி நின்றிருந்த எழுபது வயதான ரத்தினம்மாள் என்பவரை பிடித்து அவர் கையில் வைத்திருந்த துணிப்பையை சோதனை செய்தனர். சோதனையில் பையில் ஐம்பது கிராம் எடையுள்ள கஞ்சா பொட்டலம் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து அவரை கைது செய்து கண்டமனூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவரது மகன் பழனிசுவாமி மற்றும் மருமகள் முருகேஸ்வரி ஆகியோர் வாங்கி கொடுத்த கஞ்சாவை தினமும் சிறுவர்களுக்கு விற்பனை செய்து வருவதாக ரத்தினம்மாள் வாக்குமூலம் கொடுத்தார். இதையடுத்து பழனிசுவாமி, முருகேஸ்வரி ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர்.